நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 14, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 12. அக்காலத்தில் குறுநில மன்னன் ஏரோது இயேசுவை பற்றிய செய்தியை கேள்வியுற்றான். அவன் தன் ஊழியரிடம், இவர் திருமுழுக்கு யோவான்தான், இறந்த யோவானை கடவுள் உயிர் பெற்றிடச் செய்தார், இதனால் தான் இந்த வல்ல செயல்களை இவர் செய்கிறார் என்று கூறினான். ஏரோது தன் சகோதரரான பிலிப்பின் மனைவியாகிய ஏரோதியாவின் பொருட்டு யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் அவனிடம், நீர் அவளை வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி வந்தார். ஏரோது அவரை கொலை செய்ய விரும்பினான். ஆயினும் மக்கள் கூட்டத்தினர் அவரை ஓர் இறைவாக்கினர் என கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினான். ஏரோதின் பிறந்த நாளில் ஏரோதியாவின் மகள் அவையினர் நடுவில் நடனமாடி ஏரோதை அகமகிழச் செய்தாள். அதனால் அவள் எதை கேட்டாலும் அளிப்பதாக அவன் ஒரு வாக்குறுதியை ஆணையிட்டு அறிவித்தான். அவள் தன் தாய் சொல்லிக் கொடுத்தபடியே திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து, இங்கேயே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் வருந்தினான். ஆனாலும் தான் விருந்தினர் முன் ஆணையிட்டதால் அதை அவளுக்கு கொடுக்க கட்டளையிட்டான். ஆள் அனுப்பி சிறையில் இருந்த யோவானின் தலையை வெட்டச் செய்தான். அவருடைய தலையை ஒரு தட்டில் வைத்து கொண்டு வரச் செய்து அதை சிறுமியிடம் கொடுத்தான். அவளும் அதை தன் தாயிடம் கொண்டு சென்றாள். யோவானுடைய சீடர் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று அடக்கம் செய்தனர். பின்னர் இந்நிகழ்ச்சியினை இயேசுவிடம் போய் அறிவித்தனர். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. ஏரோது மன்னன் யோவானை கொலை செய்தாலும் அவனுடைய உள்ளத்தில் நம்பிக்கையின் சிறு கீற்று ஒன்று இருந்ததை மறுக்க முடியாது. ஏனென்றால் மாற்கு நற்செய்தி 6:20 கூறுகின்றது, யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தார். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தான்.
இவ்வாறு அவனிடம் இத்தகைய நம்பிக்கை கீற்று இருந்த போதிலும் அவன் கொண்டிருந்த பதவி ஆசையும் பெண் மோகமும் அவனுடைய நம்பிக்கையை முழுமையாக மறைத்துவிட்டது. அதனாலே திருமுழுக்கு யோவானை அவன் கொன்றான். ஆயினும் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டதும் இயேசுவின் வல்ல செயல்களை பற்றி அவன் அறிந்து கொண்டதும், இது திருமுழுக்கு யோவான்தான், அவர்தான் உயிருடன் எழுப்பி வந்திருக்கின்றார் என்று கூறி தன்னுடைய குற்றத்தை அவன் உணரத் தொடங்குகின்றான். மீண்டும் அவன் கொண்டிருந்த அந்த நம்பிக்கை கீற்று சற்று வெளிவருகின்றது. ஆயினும் அவன் மனம் மாற மறுத்துவிட்டான். உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டான். அவன் இயேசுவிடம் சென்று, நான் தான் திருமுழுக்கு யோவானை கொலை செய்தேன் என்று ஒரு பாவ அறிக்கை செய்திருந்தால் கதை இன்று எவ்வளவோ மகிமை நிறைந்த ஒன்றாக மாறியிருக்கும். ஆனால் அதை அவனால் செய்ய முடியவில்லை. காரணம், அவன் கொண்டிருந்த பதவி ஆசையும் பெண் மோகமுமாகும். பாவங்கள் அறிக்கையிடப்படாத வரை அவை எப்பொழுதும் ஒருவரின் உள்ளத்தை உறுத்தி கொண்டே இருக்கும் என்பதற்கு ஏரோது நல்லதொரு உதாரணமாக இருக்கின்றான். எங்களுடைய பாவங்களும் அவ்வப்போதே அறிக்கையிடப்பட வேண்டும். அப்போது அவரவர் தத்தம் உள்ளத்தில் உணர்ந்து கொள்ளும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் யாருமே தந்துவிட முடியாது. செபம். ஆண்டவரே, தாழ்வுற்று நொறுங்கின உள்ளத்தை எங்களுக்கு தாரும். ஆமென்.